Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக இப்போது நல்லா இல்லாட்டியும் வருங்காலத்தில் நல்லா இருப்பீங்க. ஏன்னா துன்பம் எதுவும் நிலையானது கிடையாது, அதே சமயம் இன்பமும் நிலையானது இல்லை. இந்த உலகத்துடைய ஃபார்மட்டு இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். யாராக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி. ஸோ இதுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய யதார்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தன்னுடைய மனநிலையை ஸ்டேபிளாக நடுத்தரமாக ஆக்கி கொண்டு பயணிச்சிட்ருக்காங்க. புரியாதவங்க தான் கஷ்டம் வரும்போது ரொம்ப துவண்டு போகிறது, சந்தோஷம் வரும்போது ரொம்ப சந்தோஷமாகி தலைகால் புரியாமல் ஆடுறது, இந்த மாதிரிலாம் போய் கடைசியில் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போது இதெல்லாம் பழமொழிலாம் எதுக்கு, இந்த வாழ்க்கை தத்துவம்லாம் எதுக்கு, என்ன சொல்ல வர அதை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்ல வரீங்களா? வாங்க பார்ப்போம். இதோ இவ்வளோ நாள் நமக்குமே தெரியல, இப்போ தான் இதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறதுனால. அப்புறம் ஒரு சில பேர் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் விரும்பியவர்கள் இந்த ஆர்டர், கோர்ட்டுடைய ஆர்டர் அனுப்புனதுனால அதை நான் உங்களுக்கு என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறது நீங்களே படித்து தெரிஞ்சுங்க. அப்புறம் அதை நான் தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி படிச்சும் காட்டுறேன் எப்பவும் போல். அப்புறம் தெலுங்குலேயும் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி காட்டுறேன், ட்ரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறேன். அப்போது உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். இது நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறதில்ல அவ்வளோவா, இல்லைன்னா இது தெரிஞ்சிருந்திருக்கலாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால். ஏன்னா அடுத்தடுத்த வேலையை பார்த்து நம்ம எல்லாமே நகர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இது கோர்ட் கேஸுன்னு ஆயிடுச்சு, எப்போ முடியும் எப்படி முடியும்னு யாருக்கும் தெரியாது. முடியும் போது தான் முடியும், சரிங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாகி போச்சு. அதனால் எதுக்கு அப்படின்ட்டு இதை பற்றி யாருமே யோசிக்கிறதில்ல. ஏதாவது நியூஸ் வந்தால் மட்டும் பார்த்துட்ருக்கோம், போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது இது என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு ஆர்டர் இல்லை ஆர்டர் அப்படின்னு சில பேர் சொல்ல சொன்னாங்க. ஓகே, ஆர்டர் ஓகேவா? இது அநேகமாக எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இது முன்ஜாமீன் ரிஜெக்ட் ஆனதுக்கான ஆர்டர்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு கேரளா எர்ணாகுளம் கோர்ட்டில் முன்ஜாமீனுக்கு மனு தாக்கல் செஞ்சுருப்பாங்க. அங்கே ரிஜெக்ட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும். அங்கே என்ன சொல்லி அங்கேயும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை பற்றி வந்து எங்களுக்கான எந்த வித ஒரு மெரிட்டுமே இல்லை, அதனால் ட்ரையல் கோர்ட்டில் இது முடிவானதுக்கு பிறகு அங்கே தான் நீங்கள் வந்து உங்களுக்கான முன்ஜாமீனை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேயுமே அந்த முன்ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம கொஞ்சம் தெளிவாக அங்கே என்ன போட்டிருக்கோ அதை நம்ம இங்கிலீஷில் போட்டிருக்கு இங்கே தெளிவாக. இங்கிலீஷ் தெரிஞ்ச நபர்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கிலீஷ் தெரியாத நபர்கள், அப்புறம் தெலுங்கு பீப்புள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் நான் தமிழ்லையும் படித்து காட்டுறேன், இங்கிலீஷ்லேயும் போடுறேன், பார்த்து புரிஞ்சுங்க. அநேகமாக முன்ஜாமீனுக்கான முன்ஜாமீன் கேன்சல் ஆன ஆர்டர் தான் நினைக்கிறேன் இது. புரியுதுங்களா? வாங்க பார்ப்போம். இங்கிலீஷ் எனக்கு தெரியாது, அதனால் நீங்களே படித்து பார்த்துங்க. இது ஒரே ஒரு 2 பேஜ் தான் மொத்தமே சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டரு. ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த கேஸோட டீட்டெயில்டை போட்டிருக்காங்க. 6ஆம் தேதி, 2ஆம் மாதம் 6ஆம் தேதி, புரியுதுங்களா? 2ஆம் மாதம் 6ஆம் தேதி ஹைகோர்ட் ஆஃப் கேரளா எர்ணாகுளம் அங்கே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஆர்டருக்கு இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு வந்திருக்காங்க. சரி வாங்க, இது இங்கிலீஷில் படித்து பார்க்கணும், படித்து பார்த்துருங்க. தமிழில் நான் போகிறேன், படித்து காட்டுறேன். எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது, சுத்தமாக தெரியாதுன்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியாது. இந்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிட்டேன் நான், கூகுள் டிரான்ஸ்லேட்லேயே போட்டு காட்டுறேன். நெட்டு ஆனில் இல்லாததுனால கூகுள் டிரான்ஸ்லேட் ஒர்க் ஆகலை, இருங்க ஆன் பண்ணிடுறோம். ஓகே, பாருங்கள், அந்த டெக்ஸ்ட்டை தான் அப்படியே காப்பி பண்ணியிருக்கேன். தமிழ் ஓகே. பொருள் எண் 9, நீதிமன்றம் எண் 16, இந்திய உச்ச நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணை பதிவு, மேல்முறையீட்டுக்கான சிறப்பு அனுமதிக்கான மனுக்கள். சரிங்களா? அதான் மேல்முறையீடு. அதாவது ஒரு மாநிலத்தில் உள்ள ஹைகோர்ட்டில் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம். இந்தியாவில் டெல்லியில் இருக்காது, புரியுதுங்களா? அதில் தான் வந்து நம்ம அடுத்த முறையீடு பண்ணோம், அதை தான் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இதாச்சுன்னா கேரளா உயர்நீதிமன்றம் எர்ணாகுளத்தில் வழங்கிய BAN எத்தனாம் தேதி 6/2/2025 தேதியிட்ட ஆட்சேபனைக்குரிய இறுதி தீர்ப்பு மற்றும் உத்தரவிலிருந்து எழுந்த இறுதி. அவர் பேர் போட்டிருக்காங்க. அது டிரான்ஸ்லேட்டில் அந்தன்னு வந்திருக்கு. சில விஷயங்கள் தப்பாகவும் டிரான்ஸ்லேட் ஆகும், நம்ம தான் பார்த்து அதை கரெக்ட் பண்ணி படிக்கணும். பிரதிவாதி கேரள மாநிலம் சக்தியானந்தன் எதிர்மறை மனுதாரர்கள் கேரள மாநிலம் தான் பிரதிவாதிகள்.
தாக்கல் செய்யப்பட்டவர்களின் சிசியிலிருந்து விலக்கு தீர்ப்பு, தாக்கல் ஓட்டிலிருந்து விலக்கு, இதெல்லாம் நமக்கு புரியல. தேதி 27/3/2025. அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் 27ஆம் தேதி 3வது மாதம், அதாவது மார்ச் 2025 தான் இது வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. கோரம்: மாண்புமிகு திரு நீதிபதி அசானுத்தீன் அமானுல்லா, மாண்புமிகு திரு நீதிபதி பிரசாந்த் குமார் மிஸ்ரா. மனுதாரர்கள் சார்பாக இந்த ரெண்டு நீதிபதி தான் வழக்கை விசாரிச்சிருக்காங்க. மனுதாரர்கள் சார்பாக அட்வொகேட்ஸ் திரு ஷோப் ஆலம் சீனியர் வழக்கறிஞர், ரிஸ்வான் அகமது AOR, ஏ நௌஃபல் வழக்கறிஞர், ஷெரீஃப் KA வழக்கறிஞர், திரு ஹிமான்ஷு குப்தா வழக்கறிஞர். பிரிவு 2B பிரதிவாதிகள். வழக்கறிஞரை விசாரித்தவுடன் நீதிமன்றம் பின்வரும் உத்தரவை பிறப்பித்தது. அட்வொகேட்டுடைய அந்த அவருடைய வாதங்கள் எல்லாம் கேட்ட பிறகு இந்த உத்தரவை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தில் தலையிடுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. அதாவது இந்த விஷயத்தில் தலையிடுவதற்கு எந்த மெரிட் இல்லை அப்படின்னு போட்டிருந்தாங்கல்ல என்று நாங்கள் கருதுகிறோம். இதில் எங்களுக்கு தலையிடுறதுக்கு உரிமை இல்லை. ஏன்னா ட்ரையல் கோர்ட்டில் அது ஜட்ஜ்மெண்ட் எதுவும் வரல. இது ஒரு முன்ஜாமீனோட பெயில் தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் ட்ரையல் கோர்ட்டில் போய் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழில் கீழே விளக்கம் வரும். அதை வாங்க பார்ப்போம். என்று நாங்கள் கருதுகிறோம். அதன்படி சிறப்பு விடுப்பு மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. மனு டிஸ்மிஸ்ட், தள்ளுபடினாலே மனு வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். கிராண்டட்னா தான் ஓகே, ஓகே டிஸ்மிஸ்னால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். 2, இருப்பினும் உயர்நீதிமன்றம், ரெண்டாவது பாயிண்ட். ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷயத்தில் தலையிடுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம். அதன்படி சிறப்பு விடுப்பு மனு தள்ளுபடி, இந்த மனு முதல் டிஸ்மிஸ் ஆயிடுச்சுங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இருப்பினும் உயர்நீதிமன்றம் வழங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கான காலக்கெடு காலாவதியாகிவிட்டால், நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்ட்டு கேரளா நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க போல். காலாவதி ஆகிவிட்டால் மனுதாரருடைய கற்றறிந்த மூத்த வழக்கறிஞர் வேண்டுகோளின் பேரில் அதை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சப்போஸ் காலாவதி ஆகிட்டால் அதை கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அந்த டைமை அப்படின்னு. அப்போ மனுதாரர் விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜராகலாம். அது காலம் நீட்டிக்கினாலும் மனுதாரர் விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜராகலாம் என்பதை நாங்கள் வந்து இங்கே கவனிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்றம் வழங்கிய, உயர்நீதிமன்றம் அதாவது அந்த கேரளாவுடைய உயர்நீதிமன்றம் வழங்கிய சுதந்திரத்தின் அடிப்படையில் 2 வாரங்களுக்குள், அந்த நீதிமன்றம் வழங்கிய சுதந்திரத்தின் அடிப்படையில் 2 வாரங்களுக்குள்ளே அவர் ஆஜராகணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
அப்படின்ட்டு லாஸ்ட்டாக இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது பெண்டிங் பெட்டிஷன்ஸ், நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவையும் தள்ளுபடி செய்யப்படும். வேறு ஏதாவது இந்த கேஸ் சம்மந்தமான பெண்டிங் பெட்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து ட்ரையல் கோர்ட்டில் நீங்கள் இதற்கான விஷயங்களை தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ முன்ஜாமீன் கிடைக்காது. இப்போது நம்முடைய தமிழ்நாட்டிலே வந்து முன்ஜாமீன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கல. கிடைக்காததுனால தான் சரண்டர் ஆனாருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? சரண்டர் ஆகி 90 நாள் கிட்ட ஜெயிலில் இருந்ததுக்கு பிறகு தான் அவர் ஜாமீன் அப்ளை பண்ணி இப்போ வெளியே இருக்கிறாருன்னு தெரியும். இப்போ வெளியே இருக்கிறாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கேஸுக்காக வேண்டி சரண்டர் கூட ஆயிருக்கலாம், அல்லது இனிமேல் சரண்டர் ஆகிற மாதிரியுடைய மனநிலையிலும் இருக்கலாம். எதுவோ என்ன நடந்தாலும் அது நம்முடைய தலையில் எழுதப்பட்டது, அது நம்ம சந்தித்து தான் ஆகணும். புரியுதுங்களா? அவங்கவுங்களுடைய கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். எனவே இந்த பிரச்சனைலாம் சீக்கிரமாக முடியணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிங்க. நம்ம இப்போ தெலுங்கில் டிரான்ஸ்லேட் பண்ணிவிடுவோம். யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அதை தான் அவங்கவுங்க செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்ததுடைய லாபமும் நஷ்டமும் உங்களை சார்ந்தது தான். யாரும் உங்களுடைய லாப நஷ்டத்தில் பங்கெடுக்க மாட்டாங்க. நானாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி. ஸோ உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. இது பிரச்சனைலாம் முடிகிறத பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வழக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால் வந்து இதை நம்பி தயவுசெய்து உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காதீங்க. இதுவே ஏதோ ஒரு அப்டேட்டுன்னு இதை நான் சர்ச் பண்ணலாம் இல்லை, சில சப்ஸ்கிரைபர்ஸ் சில விரும்பின நபர்கள் அனுப்புனதுனால இதை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ, நீங்கள் போடுற மாதிரி 3 லாங்குவேஜில் அப்படின்னு சொன்னதுனால நான் போட்டிருக்கேனே தவிர்த்து இதை பெருசாக ஃபாலோ பண்ணுற அளவு மனநிலையிலையும் நான் இல்லை. உங்களுக்குமே தெரியும், உங்களுக்குமே வந்து அடப்போங்கடா அப்படின்னு இருக்கும். அதே மனநிலை தான் எனக்கும், சரிங்களா? என்னடா இது இப்படியே இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னு. ஏதாவது ஒரு ட்ரையல் சீக்கிரமாக நடந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் தான் நல்லது கெட்டது அப்படின்னு வந்தால் தான் ஒரு திருப்தியாக இருக்கும். சும்மா இழுத்துக்கிட்டே போகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே மன உளைச்சல் ஏற்படுத்துது. அதனால் இதை பற்றி நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல பெருசாக. அதனால தான் பெரும்பாலும் லைவ் கூட வர முடியறதில்ல. ஃப்ரீயாக பேசலாம், நமக்குள்ளே பேசலாம்னாலும் கூட லைவ் வர முடியறதில்ல. இனிமேல் ஃப்ரீ நேரத்தில் வரத்துக்கு முயற்சி பண்ணுறேன். பட் இந்த கம்பெனி பற்றி பெரிய எந்த அப்டேட்டும் இருக்காது. இது மாதிரி ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவாகவோ மற்ற விஷயங்களாகவோ தெரியப்படுத்துகிறேன். எதுவோ வாக்கப்பட்டாச்சு, வாழ்ந்து தான் ஆகணுன்ற மாதிரி அவங்க இந்த பிரச்சனைக்குள்ளே இந்த கம்பெனி இன்வால்வ் ஆகிட்டாங்க. இதனுடைய நல்லது கெட்டதை அவங்க சந்தித்து தான் ஆவாங்க. ஒன்று நல்லதுன்னு வரும், அல்லது கெட்டதுன்னு வரும்.
என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதை பார்க்குறதுக்காக யாரும் பொறுத்திருக்க வேணாம். நீங்கள் உங்கள் உங்கள் வேலையை பார்த்து உங்களுடைய வருமானத்தை ஈட்டுற வழியை பாருங்கள். யாருக்காகவும் இதற்காக வேண்டி நேரமும் காலமும் நிற்காது, அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். இழந்த நேரங்கள் காலங்கள் திரும்ப வராது. இப்போவே ஆல்ரெடி இந்த பிரச்சனை ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேலும் நீங்கள் இதை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். எது நடக்குமோ அது நடக்கும்பொழுது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது மாதிரி ஏதாவது ஒரு பிரயோஜனமான பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள். இதில் ஏதோ எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொன்னேன். இதில் சில தவறுகள் இருக்கலாம், சரியாக இருக்கலாம். அப்படி ஏதாவது நான் தவறாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். வரக்கூடிய காலங்களில் நான் அதை திருத்திக்கிறேன். அல்லது எனக்கு தெரிஞ்சது பெரும்பாலும் சரியாக தான் சொல்லியிருக்கேன். தவறுனா திருத்திப்பேன், சரின்னா அதை உரக்க சொல்லுவேன், அவ்வளோதான். பார்ப்போம் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை நம்ம பெருசாக யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லன்றதுனால யாருக்குமே தெரியல. இப்போ தான் தெரிய வந்திருக்கு எல்லோரும் பேசுகிறதுனால. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மர்மங்கள்லாம் உள்ளே மறைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது போக போக நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எதுவுமோ போங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாம் அவன் செயல், தலையில் எழுதுனதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் என்னென்னலாம் பார்க்க போகிறோனோ தெரியல அப்படின்ற மாதிரி தான் பார்ப்போம். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாங்கிற மனதைரியத்தோடு நான் வாழ்க்கையை கடந்துக்கிட்டு இருக்கேன், நடந்து போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் நான் இந்த கஷ்டமான வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் எப்போ வெற்றி பெற போகிறேன் அப்படின்னு தெரியல. எல்லாம் அவன் செயல். நன்றி.